Hi friends, welcome to Akshaya.com. எனக்கு இந்த வீடியோவில் மாங்காய் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி சட்டுன்னு சிம்பிளாக நினச்ச உடனே செய்யலாம். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாதப்ப மாங்காய் வச்சு இது மாதிரி சுவையான டிஃபன் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு பெரிய சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். அதோட மேல் தோலை சீவி எடுத்துட்டு இதை சின்ன துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவினா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் இது மாதிரி சின்ன துளையுள்ள கிரேட்டரில் முழு மாங்காயுமே துருவி எடுத்துக்கங்க. இது மாதிரி நல்லா நைஸாக துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இது அளந்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வரணும். ஒரு கப் அளவுக்கு மாங்காய் துருவந்து ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், கூடவே ஒரு 3 பச்சை மிளகா, கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் மிக்சர் ஜாரில் சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கோஸை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம துருவி எடுத்த மாங்காயை மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச பாசிப்பருப்பு. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும், ஊறிடும். இதோட நம்ம அரைச்சி எடுத்த இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துருங்க. மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வச்சு எடுத்து சேர்த்துட்டு இது கூட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. வெள்ளை எள்ளு சேர்த்திங்கன்னா சாப்பிட பார்த்து நல்லா சுவையாக நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். சேர்த்து இப்போ மாங்காயோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதோட ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, வறுத்த பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. மாங்காய் துருவி சேர்த்துருக்கோம், கூடவே வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அதில் இருக்க ஈரத்தை ஃபஸ்ட்டு மாவோட நல்லா கலந்துக்கங்க. அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கலாம். எடுத்ததும் தண்ணி அதிகமாக சேர்த்துற வேண்டாம். மாங்காயும் தண்ணீர் விடும், வெங்காயமும் சேர்த்துருக்கோம். இப்போ இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்காம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணீர் சேர்த்து கொஞ்சம் வலுவலுப்பாக பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் கொஞ்சம் இது மாதிரி வலுவலுப்பாக பிசைஞ்சு எடுத்துட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நல்லா கொஞ்சம் பெரிய சைஸுக்கே உருண்டையாக உருட்டி எடுத்துக்கங்க. இது மாதிரி பெரிய உருண்டையாக உருட்டி எடுத்து இதை அப்படியே வாழையில இருந்ததுன்னா அதில் தட்டி எடுத்துக்கங்க. வாழையில இல்லாட்டி நீங்கள் பாலித்தீன் கவர் இல்லை பால் கவர் எதில் வேணாலும் நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். ஈஸியாக தட்ட வரும். இப்போ வாழையில எண்ணெய் தடவிட்டு மாவை வச்சு எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக ரவுண்டாக தட்டிட்டு இது மாதிரி ஆள்காட்டி விரலால் 4 ஓட்டை போட்டுக்கங்க. அப்போ தான் நடுவுலி வெந்து நல்ல முருவலாக இருக்கும். இப்போ தட்டி எடுத்த மாவை தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கங்க. தவா சூடானதும் அப்படியே வாழையில எடுத்து திருப்பி விடுங்க.
திருப்பி விட்டு ஒரு 20 செகண்ட் ஆனதும் எடுத்திங்கன்னா இலையில ஒட்டாமல் ஈஸியாக வரும். இது மாதிரி எடுத்துடுங்க. இப்போ அது மேலேயே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. ஓட்டையில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டிங்கன்னா நடுவில் வெந்து நல்ல முருவலாக வரும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் திருப்பி போடுங்க. நல்ல ஓரங்கள்லாம் வெந்து செவந்ததும் எடுத்துடுங்க. நல்ல சுவையாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் காலை நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் ஈஸியான டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம். தினமும் இட்லி தோசைன்னு சாப்பிட்டு அலுத்து போச்சுன்னா மாங்காய் வச்சு இந்த டிஃப்ரெண்ட்டான ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெருசாக எதுவுமே சைடிஷ் தேவையில்லை. அப்படியே சாப்பிடவே மாங்காய், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்போட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.